Hi friends, welcome to Nithra's family. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னாக்கா, மோர்லேருந்து எப்படி வெண்ணெய் எடுக்கலான்னு தாங்க பார்க்க போகிறோம். இதுக்காக வந்து நான் ஒரு அரை லிட்ரு தயிர் எடுத்துருக்கேங்க. எப்பயுமே வந்து 1/4 லிட்ரு பால் வாங்கி நாங்கள் கொஞ்சம் தயிர் போடுவோங்க. மீதி ஆயிடுச்சுன்னா இப்படி சேர்த்து வச்சு ஒரு நாளைக்கு மோர் கடைஞ்சி அது வெண்ணெய் எடுத்துக்குவோங்க. இங்கே பாருங்கள், வெண்ணெய் எடுக்கிறதுக்காக நான் இந்த மாதிரி நீல வாக்கில் குண்டான் எடுத்திருக்கேங்க. அப்போ தான் வந்து மோர் கடையும் பொழுது அது வந்து வெளியே இதாகாதுங்க. அப்புறம் இதுக்காக நம்ம 1 லிட்ரு ஐஸ் வாட்டர் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஐஸ் க்யூப் இருந்தாலும் எடுத்து இதை யூஸ் பண்ணி தாங்க இன்றைக்கி நம்ம மோர் கடைஞ்சி எடுக்க போகிறோம்.
வச்சுக்கலாம்.
இங்கே பாருங்கள், இப்படி ரொட்டேட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்படி ரொட்டேட் பண்ணால் நல்லா வந்து வெண்ணெய் திரண்டு வருங்க. இப்போ வந்து இந்த குண்டானில் நம்ம இருக்கிற தயிர் எடுத்து ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு ஐஸ் வாட்டர் கொஞ்சம் வந்து சேர்த்துக்கலாங்க. ஐஸ் வாட்டர் சேர்த்து இப்படி நீங்கள் வந்து நல்லா ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி எடுங்க. இப்படி ரொட்டேட் பண்ணும்போதே மேலே பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா பொங்கி பொங்கி வருதுன்னு. இது தாங்க வெண்ணெயாக வந்து நமக்கு திரளும். இப்படி கொஞ்ச நேரம் பண்ணிக்கிட்டே இருங்க. இது வந்து நம்ம மிக்சிலையும் செய்யலாம். இருந்தாலும் இதில் செஞ்சாக்கா வெண்ணெய் வந்து நல்லா திரண்டு வருங்க. ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு மிக்சியில் செய்கிற வீடியோவும் போடுறேங்க, எப்படி பண்ணுறதுன்ட்டு. இங்கே பாருங்கள், நல்லா நொர நொறையாக திரண்டு வருது. இங்கே பாருங்கள், அப்படியே சிலுப்பிட்டு இருக்கும் போதே பாருங்கள் வெண்ணெய் நல்லா திரண்டு வந்துருச்சு.
ம், உள்ள வைங்க. உள்ள வச்சு அழுத்துங்க.
இங்கே பாருங்கள், அப்படி ரொட்டேட் பண்ணும்போது வெண்ணெய் மட்டும் தனியாக வருது பாருங்கள் மோர்லேருந்து. இப்படி திரண்டு வந்தோடனையும் நம்ம கொஞ்சம் ஐஸ் வாட்டரில் கையை விட்டுட்டு நம்ம இப்படி வந்து உள்ளேருந்து எடுத்தோம்னாக்க வெண்ணெய் தனியாகவே அப்படியே உருண்டு வருங்க. கையில் இப்படி உருட்டி எடுத்துக்கலாங்க.
இல்லை, நான் தான் குடிக்கணும் இன்னும். ம், தண்ணியில் போடுங்க.
இப்போ வந்து பக்கத்தில் கொஞ்சம் ஐஸ் வாட்டர் வச்சுருக்கேங்க, அதில் போட்டுடலாம்.
இப்போ தான் வடிச்சு விட்டேன்.
நமக்கு கையில் பிடிக்க வரலைனாலும் அது ஐஸ் வாட்டரில் போடும்போது அப்படியே நல்லா திரண்டுக்கோங்க.
இங்கே தான் ஜாலியாக உட்காந்துருக்குறீங்க.
பாருங்கள், நல்லா திரண்டு எடுத்துட்டோம். எவ்வளோ பெரிய பவுலாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், அரை லிட்டர் தயிருக்கு எவ்வளோ வெண்ணெய் வந்திருக்குன்னு பாருங்கள். இதை நம்ம தனியாக காசு போட்டு வாங்கி யூஸ் பண்ணணுங்கிறது இல்லைங்க. நீங்கள் போடுற தயிரில் மோரை கடைஞ்சி இப்படி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். Thank you for வாட்சிங்.